இதிகாசங்களையும் புராணங்களையும் புரட்டி பார்த்தோம் அப்படின்னா அதில் பலவிதமான சாபங்களும் அந்த சாபத்திலிருந்து விமோக்ஷனம் பெற செய்த பரிகாரங்கள் பற்றியும் குறிப்புகள் இருக்கதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வாழ்க்கையில இன்பம் துன்பம் பகல் இரவு இருப்பது போலதான் வரமும் சாபமும். வரம் அப்படின்னு பார்த்தா நம்ம ரொம்பவே சந்தோஷப்படுவோம். சாபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம ரொம்பவே வருத்தப்படுவோம். மொத்தம் பதிமூன்று வகையான சாபங்கள் இருக்குது. அவை என்னென்ன சாபங்கள், அந்த சாபத்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை தெரிஞ்சுக்கலாம். அதோடு பல ஜென்மத்து பாவங்கள் தீர சித்தர்கள் சொன்ன ஒரு அபூர்வ சிறந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த ஒரே வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். பதிமூன்று வகையான சாபங்களில் மிகவும் முக்கியமான சாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் சாபம். ஒரு பெண்ணினுடைய சாபத்தை ஒரு மனிதன் பெற்றுவிட்டால் அது அவனுடைய சந்ததியினரையும் தொடர்ந்து பாதிக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. பெண்கள் மூலமாக தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கு. சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை என்பது போலவே பெண் இல்லாமல் ஆண் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இத்தகைய பெண்ணினுடைய சாபங்கள் மிகவும் பொல்லாத பாதிப்புகளை ஏற்படுத்துமா? ஒரு வம்சத்தையே நாசம் செய்யக்கூடிய அளவிற்கு இதன் தாக்கம் இருக்குமா? கர்மவினை பயன்களில் மிகவும் கொடூரமான சாபமாக பெண் சாபம் இருக்குது. பெண்களுக்கு செய்யும் துரோகம், கொடுமை, பெண்களை ஏமாற்றுவது, இழிவுபடுத்துவது போன்ற விஷயங்களால் பாதிக்கப்பட்ட பெண் உண்மையிலேயே வயிறெறிந்து சாபம் கொடுத்தால் அந்த சாபம் பலிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் ஆறு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய இடங்களில் சந்திரம் நீசம் பெற்றிருந்தாலும் அல்லது மறைவிருந்தாலும் பெண் சாபம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த பெண்களுடைய சாபம் இப்பிறவியில் பெரும் அவமானங்களை பெற்றுத்தரும். வாழ்க்கையில் முன்னேற விடாது வாய்ப்புகளை தட்டி பறிக்கும். பெண்களால் தொல்லைகள் அதிகரித்து காணப்படும். குலம் விருத்தி அடைவதில் தடைகள் ஏற்படலாம். இப்படி பல பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய பெண் சாபம் உங்களை மட்டுமல்லாது உங்களுடைய வாரிசுகளையும் பாதிக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதிலிருந்து விடுபடுவதற்கு என்ன செய்யலாம் தெரியுமா? அறிந்தும் அறியாமலும் ஸ்திரீ சாபம் பெற்றிருந்தால் பட்டுக்கோட்டை அருகில் இருக்கும் அத்திக்கோட்டை என்னும் ஊரில் உள்ள சப்தகன்னி கோவிலுக்கு போகலாம். அங்கு சென்று வழிபட்டு விட்டு வரலாம். இதனால் பெண் சாபம் நீங்குவதாக நம்பிக்கை நிலவுகிறது. மேலும் ஏழு வயதிற்கு குறைவாக இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் செய்து வந்தால் பெண்களுடைய சாபம் நீங்குவதாக ஐதீகம் உண்டு. எனவே உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஏழை சிறுமிகளுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல உள்ள சப்த கன்னிகளுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம் படைச்சு வழிபட்டுவாங்க. சப்த கன்னிமார்களுக்கு பாவாடை வாங்கி கொடுத்து அதனை சாற்றி உங்களுடைய பெண் சாபம் தீர மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி நீங்க செஞ்சுட்டு வந்தாலும் ஸ்ரீ சாபங்கள் நீங்குவதாக ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததா பிரேத சாபம். இறந்த ஒருவரின் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவதும், பிரேதத்தின் உடலை தாண்டுவதும், இறுதி சடங்கை செய்ய விடாமல் தடுப்பதும், இறந்தவரை அவருக்கு வேண்டியவர்கள் பார்க்க விடாமல் அனுமதி மறுப்பதும் சாபத்தை ஏற்படுத்தும். இவ்வாறு பிரேத சாபம் ஏற்பட்டவர்களின் ஆயுள் குறையும்.
அடுத்ததா பிரம்ம சாபம். பாடம் சொல்லிக் கொடுத்த குருவை மறப்பது, கற்ற வித்தையை தவறாக பயன்படுத்துவது, தான் கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் மறைப்பது போன்ற செயல்களால் இந்த சாபம் ஏற்படும். இந்த சாபத்தால் வித்யா நஷ்டம் எனப்படும் கல்வி கற்க முடியாத நிலை உண்டாகும். சர்ப்ப சாபம். அவசியமில்லாமல் பாம்புகளை அடித்து துன்புறுத்துவது, அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பது போன்ற செயலால் சர்ப்ப சாபம் உண்டாகும். இதனால் கால சர்ப்ப தோஷம் ஏற்பட்டு திருமணம் தடைபடும். பித்ரு சாபம். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மற்றும் தர்ம காரியங்களை செய்யாமல் மறப்பதும், தாய் தந்தை தாத்தா பாட்டி போன்றோரை உதாசீனப்படுத்துவதும் அவர்களை ஒதுக்கி வைப்பதும் பித்ரு சாபத்தை ஏற்படுத்தும். இது பாலாரிஷ்ட சாபத்தை ஏற்படுத்தி வம்சத்தில் ஆண் குழந்தைகள் பிறக்காமல் போவதற்கும் குழந்தைகள் இறந்து போவதற்கும் வழிவகை செய்யும். அடுத்ததா கோ சாபம். பசுவை வதைப்பது, பால் மரத்த பசுவை வெட்ட கொடுப்பது, கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பது, தாகத்தால் தவிக்கும் பசுவிற்கு தண்ணீர் கொடுக்காதது போன்ற காரணங்களால் கோசாபம் ஏற்படும். இதனால் குடும்பத்திலோ வம்சத்திலோ எந்தவித வளர்ச்சியும் இல்லாமல் போகும். அடுத்ததா பூமி சாபம். ஆத்திரத்தில் பூமியை அடிக்கடி காலால் உதைப்பதும் பாழ்படுத்துவதும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்களை பூமிக்குள் போட்டு புதைப்பதும் தேவையற்ற பள்ளங்களை உண்டாக்குவதும் அடுத்தவர் பூமியை பறிப்பதும் பூமி சாபத்தை ஏற்படுத்தும். பூமி சாபம் நரக வேதனையை கொடுக்கும். அடுத்ததா கங்கா சாபம். பலர் அருந்தக்கூடிய நீரை பாழ் செய்வதாலும் ஓடும் நதியை அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் ஏற்படும். இந்த சாபத்தால் நீர் கிடைக்காமல் அவதிப்படுவார்கள். விருட்ச சாபம். மரத்தை வெட்டுவதும் கனி கொடுக்கும் மரத்தை பட்டுப்போக செய்வதும் மரத்தை எரிப்பதும் மரங்கள் சூழ்ந்த இடத்தை வீடு கட்டும் மனையாக்குவதும் விருட்ச சாபத்தை ஏற்படுத்தும். இந்த சாபத்தினால் கடன் மற்றும் நோய்கள் உண்டாகும். தேவ சாபம். தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவது, தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால் தேவசாபம் ஏற்படும். தேவசாபத்தால் உறவுகளுக்குள் விரிசல் உண்டாகும். ரிஷி சாபம். இது கலியுகத்தில் ஆச்சாரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதிப்பது போன்ற செயல்களால் ஏற்படும் ரிஷி சாபத்தால் வம்சம் அழியும். முனி சாபம். எல்லை தெய்வங்கள் மற்றும் சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையையும் மறப்பது முனி சாபத்தை ஏற்படுத்தும். முனி சாபத்தால் செய்வினை கோளாறுகள் வரலாம். இறுதியாக குலதெய்வ சாபம். நமது முன்னோர்கள் பூஜித்த தெய்வத்தை மறந்து போவதால் ஏற்படுகிறது. ஒருவரது வம்சாவளியில் வரும் தாத்தா பாட்டி தாய் தந்தையர் போன்றோர் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை செய்ய தவறினாலோ குலதெய்வத்தை அடியோடு மறந்து வேறு இஷ்ட தெய்வங்களை மட்டுமே வணங்கத் தொடங்கி குலதெய்வ கோவிலுக்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயமாய் ஏற்படும். குலதெய்வ சாபம் இருக்கிறதா அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாமா?
ஒருவருடைய ஜாதகத்தில் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகமாக விளங்குபவர் சனி பகவான். அதன் அடிப்படையில் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டில் புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு குலதெய்வ சாபம் இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்க முடியும்னு ஜோதிடத்துல கூறப்பட்டிருக்கு. இந்த குலதெய்வ சாபத்தால எப்படிப்பட்ட விளைவுகள் எல்லாம் ஏற்படும் தெரியுமா? குலதெய்வ சாபம் உள்ள ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருக்கும். சிலருக்கு குழந்தை பேறு இருக்காது. எதை தொட்டாலும் அதில் ஒரு இழுபறி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்காது. இப்படி குலதெய்வ சாபத்தால் பல துன்பங்கள் வரும். இந்த துன்பமானது நமக்கு மட்டும் இல்லாம நம்மளோட சந்ததியினருக்கும் தொடர்ந்து இருக்கும். நம்மோடு இந்த சாபம் முடிந்து நமது சந்ததியினருக்கு இது தொடராமல் இருக்க சாப நிவர்த்தி செய்வது அவசியம். குலதெய்வ சாபத்திற்கான பரிகாரம் என்ன தெரியுமா? நம்முடைய குலதெய்வம் யார் என்பதை அறிந்திருந்தால் குலதெய்வ சாப பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்பவே எளிமையானதா இருக்கும். குலதெய்வம் பற்றி அறியாதவர்கள் முதலில் குலதெய்வத்தை தெரிந்து கொள்வது அவசியம். பின் நம்முடைய முன்னோர்கள் எப்படி குலதெய்வத்தை வழிபட்டார்களோ அதே போல நாமும் நம்முடைய குலதெய்வத்தை வழிபட வேண்டும். ஒரு சிலருக்கு கெடா வெட்டி பொங்கல் வைக்கிற வழக்கம் இருந்திருக்கும். சிலர் வெறும் பொங்கல் மட்டும் வச்சு குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செஞ்சிருப்பாங்க. இப்படி நம்முடைய முன்னோர்கள் எந்த முறையில் குலதெய்வத்தை வணங்கினார்களோ அதே முறைப்படி நாமும் வணங்க வேண்டும். நாம் இத்தனை நாள் செய்த தவறுக்காக குலதெய்வத்திடம் மன்றாடி வேண்டி நாம் கொடுக்கும் பூஜையை ஏற்கும்படி கேட்க வேண்டும். இதனால் குலதெய்வம் மனமகிழ்ந்து நிச்சயமாக நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். அடுத்து பல ஜென்மத்து பாவங்கள் தீர சித்தர்கள் சொன்ன ஒரு அபூர்வ சிறந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மனித அவஸ்தைக்கு முக்கிய காரணமே பித்ருவழி பாவங்கள் தான். இந்த பாவம் மனிதனின் ஆத்மாவை வேதனைப்படுத்தி பாவத்தை கழித்து கொள்ளும். துன்பம் எந்த வழியில் வேண்டுமானாலும் அரங்கேறும். அந்த துன்பத்தை உங்களால் பொறுத்து கொள்ள முடியல அப்படின்னா அதோட பாவத்தின் வீரியத்தை குறைச்சிக்கலாம். பித்ரு சாபத்தை நீக்க மீன்களுக்கு உணவாக பொரிய கொடுக்கலாம். நாம் அளிக்கும் பொரியை எத்தனை மீன்கள் சாப்பிடுகிறதோ அத்தனை சாபங்கள் விலகும் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். நாம் செய்த ஒரு பாவத்தை ஆரம்பத்திலேயே போக்காத போது அந்த ஒரே பாவம் மட்டும் நம்மிடம் இருக்காது. ஒரு பாவம் விலகாத போது அந்த பாவம் நம்முள் இருந்து தினம் தினம் ஒரு புது பாவத்தை செய்ய வைக்கும். இது நமக்கே தெரியாது. அதனால்தான் பாவிகள் கடைசி வரையுமே பாவிகளாக இருக்கிறாங்க. இடைப்பட்ட வாழ்வில் ஒன்றோ நூறோ தர்மத்தை செய்துவிட்டு நான் எவ்வளவோ தர்மம் செய்கிறேன், என் கஷ்டம் மட்டும் போக மாட்டேங்குது அப்படின்னு புலம்புவாங்க. இவங்களோட கஷ்டம் தீராததற்கு மேற்கண்ட தினசரி பாவ கணக்கே காரணமாகும். எனவே நாம் செய்யும் தர்ம அளவு அதிகரித்தால்தான் இந்த பித்ரு ஜென்ம பாவம் கழியும். எனவே இதை அறிந்த நம் முன்னோர்கள் ஆலயத்தில் குளம் வெட்டி குளத்தில் மீன்களையும் வளர்த்து பின் பொறிகளை உணவாக போடும் பழக்கத்தை உண்டாக்கினார்கள். நாம் ஆலயம் சென்றதும் முகம் கால் கழுவி அல்லது குளித்துவிட்டு பொறி வாங்கி மீன்களுக்கு நிறைய போட்டுட்டு வரலாம். எவ்வளவு மீனுக்கு நம்முடைய உணவு செல்கிறதோ அவ்வளவு பாவங்களும் விலகும். மிகச்சிறந்த பரிகாரத்தில் இதுவும் ஒன்று. எனவே இந்த பரிகாரத்தை மற்றவருக்கு கூறி செய்ய சொல்லுங்கள்.
உணவே இல்லாமல் தவிக்கும் கிணறு, குட்டை, ஏரி, ஆறு போன்ற இடத்தில் உள்ள மீன்களுக்கும் பொரியை உணவாக கொடுத்தால் அவ்வளவும் தர்மம் உடனே வேலை செய்யும். தர்மத்தின் அளவை பொறுத்து எந்த பாவமும் உங்களை அண்டாமல் காக்கும். தர்மம் செய்ய நாள் நட்சத்திரம் தேவையில்லை அப்படின்னா கூட ஏகாதசியை தவிர்த்து மற்ற எல்லா நாட்களும் தர்மம் செய்ய உகந்த நாள். தினமும் தர்மம் செய்ய முடியாதவர்கள் கூட அமாவாசை, பௌர்ணமி, பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வரும் நாள், ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாத பிறப்பு இந்த நாட்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்து தர்மம் செய்யலாம். உங்களுக்கு பெரும் சந்தேகம் உண்டாகும். நம்ம மீனுக்கு உணவு கொடுத்து உதவுறோம் சரி, அது வளர்ந்த பிறகு அதையே கொன்னு சாப்பிட்றாங்களே, அது பாவம் இல்லையா அப்படின்னு கேட்க தோணும். இந்த கேள்வி கூட நியாயமானதுதான். உயிரை வளர்ப்பது தர்மம். இந்த வாய்ப்பு பாவமற்றவருக்கும் துன்ப விடுதலை உள்ளவருக்கும் உண்டாகும். உயிர்களை கொல்வது பாவம். பாவ கணக்கு யாருக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ அவர்களே அந்த செயலை செய்து கொண்டிருப்பார்கள். எனவே நம் செயல் தர்மம் செய்து உயிரை வளர்ப்பதா இருக்கணும். அத்தனை உயிர்களுக்கும் இது பொருந்தும், மரங்களுக்கும் பொருந்தும். அதனாலதான் சித்தர்கள் ஒரு உயிரை கொன்றாலும் பல நன்மைக்கு பயன்படுத்தினாங்க. மூலிகை எனும் உயிரை கொல்லும் முன் சாப விமோக்ஷனம் செய்தார்கள். பாவ விமோக்ஷன மந்திரம் கூறி காப்பு கட்டி இறைவனை வேண்டி தன் உயிர் அதன் உடலிலேயே இருக்க வேண்டும் என வேண்டி எடுத்து பின்பு பல நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தினாங்க. ஒன்றை கொன்றாலும் பல உயிர் பிழைக்க மருந்தாகவும் பயன்படுத்தி இருக்காங்க. உயிரை கொன்றாலும் தவறு என்பதை உணர்ந்து பாவ புண்ணிய கணக்கை உணர்த்தியவர்கள் நம் முன்னோர்கள். நாம் செய்யும் தர்மம் மூலமே அவர்களை சாந்தப்படுத்த முடியும். தேவி பாகவத புராணம் மற்றும் சிவ புராணத்துல துளசி செடி பற்றி நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அதுபடி துளசி செடி முன்ஜென்ம கதைகள் இரண்டு விதமா சொல்லப்படுது. ஒன்னு, லக்ஷ்மி தேவி தான் பெற்ற சாபத்தின் காரணமாக துளசி செடியா பூமியில் பிறந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு கதையில அசுரனோட மகளா பிறந்து சிவபெருமானோட பையனை திருமணம் செஞ்சு வாழ்ந்து வந்த பத்தினி தெய்வம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு கதை பற்றியும் விவரமா தெரிஞ்சுக்கலாம். தேவி பாகவத புராணத்தில் வரும் கதைப்படி துளசி செல்வத்தின் அதிபதியாகவும் மகாவிஷ்ணுவின் மனைவின்னும் சொல்லப்படுது. ஆரம்பத்துல மகாவிஷ்ணுவுக்கு லக்ஷ்மி, சரஸ்வதி, கங்கைன்னு மூன்று மனைவிகள் இருந்திருக்காங்க. விஷ்ணு மூன்று மனைவிகள் மேலேயும் சமமா அன்பு செலுத்தி வந்திருக்காரு. ஆனா ஒரு நாள் விஷ்ணு கங்காதேவி கூட அதிக நேரம் செலவிட்டிருக்காரு. கங்காதேவியும் விஷ்ணு மேல ரொம்ப பாசமா அந்யோன்யமா இருந்திருக்காங்க. இத லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் பார்த்திருக்காங்க. லக்ஷ்மி தேவிக்கு எதை கண்டும் பொறாம வந்ததே இல்ல. தன்னோட கணவன் சந்தோஷமா இருக்கதை பார்த்து லக்ஷ்மி தேவியும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. ஆனா சரஸ்வதி தேவிக்கு பொறாமையும் கோபமும் அதிகரிச்சிருக்கு. எங்க கூட நேரத்தை செலவிடாம இந்த கங்கை கூடயே இவ்வளவு நேரம் ஒன்னா இருக்கீங்கன்னு சரஸ்வதி கத்தி சண்டை போட்டிருக்காங்க. அப்போ விஷ்ணு பகவான் வைகுண்டத்தை விட்டு மறைஞ்சு போயிடுறாரு. சரஸ்வதிக்கு மேலும் கோபம் அதிகரிச்சிருக்கு. கங்கையோட தலைமுடிய பிடிச்சு இழுத்து, நீ பூமியில ஒரு நதியா பிறப்ப, உலகத்துல இருக்க எல்லா பாவிங்களும் உன் நதியில குளிச்சு அவங்க பாவத்தை சுத்தம் செய்வாங்க, மத்தவங்களோட பாவத்தை நீ சுமப்பேன்னு சொல்லி சாபம் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்த லக்ஷ்மி தேவி கங்கா தேவியை காப்பாத்த இடையில வந்து தடுக்க பார்த்திருக்காங்க. உடனே லக்ஷ்மி தேவி மேல கோபப்பட்டு பூமியில சாதாரண செடியா பிறப்பேன்னு சாபம் கொடுத்திருக்காங்க சரஸ்வதி.
திரும்ப வைகுண்டத்துக்கு வந்த விஷ்ணு பகவான் மூணு பேரும் தான் செஞ்ச தப்ப நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு எப்படி விஷ்ணு பகவானை விட்டு பிரிஞ்சிருப்போம்னு நினைச்சு அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்த விஷ்ணு லக்ஷ்மி தேவியோட நல்ல குணத்தை பாராட்டி, நீ துளசிங்கிற மானிட பெண்ணா பிறந்து சங்கு சூடாவை திருமணம் செஞ்சு கொண்டு வாழ்வ, அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் புனிதமான துளசி செடியா மாறுவ, உன்னை நானே தேடி வந்து திருமணம் செஞ்சுக்குவேன்னு சொல்றாரு. அடுத்து கங்காதேவி கிட்ட, நீ பூமியில நதியா பிறப்பெடுப்ப, உன்னை சந்தனு மகாராஜா திருமணம் செஞ்சுக்குவாரு, அந்த வாழ்க்கை முடிஞ்சதும் உன் பாதி சக்தி பூமியில நதியா ஓடும், அதுல கலியுகத்தில் வாழும் மனிதர்கள் அவங்க பாவத்தை உன் நதியில நீராடி போக்கிக்குவாங்க, மீதி சக்தி சிவனோட ஜடாமுடியில் தாங்கி நிற்கட்டும்னு சொல்லியிருக்காரு. மூணாவதா சரஸ்வதி தேவி கிட்ட, நான் உன்னை எப்பவுமே பிரிச்சு பார்த்ததில்ல, ஆனா நீ என்ன தப்பா நினைச்சிட்ட, உன் கர்ம பலன்படி பாதி சக்தி பூமியில் நதியாகவும் மீதி சக்தியுடன் பிரம்மதேவருக்கு துணைவியாகவும் வாழ்வாய், அதன் பிறகு உன் கோபமெல்லாம் குறைந்து சாந்த சுரூபினியாய் மாறிடுவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த காரணத்தினாலதான் தன்னோட மூன்று மனைவிகளோட தொல்லை தாங்க முடியலன்னு சிவன் கிட்ட கங்கா தேவியையும் பிரம்மா கிட்ட சரஸ்வதி தேவியையும் கொடுத்து எதுக்கும் பொறாமைப்படாத லக்ஷ்மி தேவி துளசி செடியா மாறினதும் விஷ்ணு பகவான் திருமணம் செஞ்சுக்கிட்டு திரும்ப வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு. முன் ஜென்மத்துல துளசியோட பெயர் பிருந்தா. இந்த பிருந்தாவோட பிறப்பு பற்றி முதல்ல பார்ப்போம். அசுரர்களின் தலைவன் ஹிரண்யாக்ஷனுக்கு காலநேமி, அந்தகாசுரன்னு இரண்டு மகன்கள். காலநேமிக்கு பிறந்த பெண்ணோட பேரு விருந்தா. விருந்தா விஷ்ணு பகவானோட தீவிர பக்தை. சிவபெருமானுக்கு விநாயகர், முருகன், ஐயப்பன்னு மூன்று மகன்கள் இருக்காங்கன்னு மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா நாலாவதா ஒரு அரக்கனும் சிவனுக்கு மகனா பிறந்திருக்காங்க. அவன் பேரு ஜலந்தர். ஜலந்தர் எப்படி பிறந்தார்னு பார்க்கலாம். தேவர்களின் தலைவன் இந்திரதேவன் தலைகணத்தோட சிவனை தரிசிக்க கைலாயத்துக்கு போயிருக்காரு. அப்போ சிவபெருமான் இந்திரனோட ஆணவத்தை அடக்க ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தியிருக்காரு. சிவபெருமானே ஒரு துவாரபாலகன் மாதிரி சின்ன உருவத்தோட கைலாயத்துக்கு போற வழியை மறைச்சுக்கிட்டு நின்றுருக்காரு. இந்திரதேவன் சிவன்னு உணராம ஆணவத்தோட வழிவிட சொல்றாரு. அந்த துவாரபாலகன் காதுல விழாத மாதிரி வழிவிடாம நின்னு இருக்காரு. கோபம் அடைஞ்ச இந்திரன் தன்னோட வஜ்ராயுதத்தை எடுத்து அந்த துவாரபாலகனை தாக்குறாரு. சிவன் மேல வஜ்ராயுதம் பட்டதும் துவாரபாலகன் ரூபத்துல இருந்த சிவபெருமான் கோபத்துல ருத்ர அவதாரம் எடுக்கிறாரு. தன்னோட தப்ப உணர்ந்த இந்திரன் சிவபெருமானோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. சிவன் தன்னோட மூணாவது கண்ணுல இருந்து கோபத்தையே ஆழ்கடல்ல செலுத்துறாரு. அதுல இருந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கான். அந்த குழந்தைய பிரம்மதேவன் எடுக்கிறாரு. அந்த குழந்தை விடாம அழுதுட்டே இருந்திருக்கு. பிரம்மதேவன் ஒவ்வொரு வரமா கொடுக்கிறாரு. அப்படியும் அழுதுகிட்டே இருக்கான். உன்னை படைச்ச சிவபெருமான் தவிர வேற யாராலையும் உனக்கு அழிவு நேராதுன்னு வரம் கொடுத்ததோட அந்த குழந்தையோட அழுகை நின்றுருக்கு. அந்த குழந்தைய கடல் அரசன் எடுத்து வளர்க்கிறாரு. கடல் தண்ணிக்குள்ள வளர்றதால அவனுக்கு ஜலந்தர்னு பேர் வைக்கிறாங்க. ஜலந்தர் அசுரனா வளர்ந்திருக்கான். அவனுக்கு அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியார் எல்லா வித்தைகளையும் கத்து கொடுத்து மாவீரனா ஆக்கியிருக்காரு.
ஜலந்தர் அசுரர்களின் தலைவன் காலநேமியோட பொண்ணு விருந்தாவை திருமணம் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே பல வரங்களை பெற்ற ஜலந்தர் தான் தான் சிறந்தவன்னு மூ உலகத்தையும் ஆட்சி செய்ய முயற்சி பண்றான். பிரம்மா கொடுத்த வரம்படி விஷ்ணு பிரம்மாவால கூட ஜலந்தரை தோக்கடிக்க முடியல. ஜலந்தர் தன்னோட அப்பான்னு கூட பார்க்காம சிவபெருமானை எதிர்த்து சண்டை போட போயிருக்கான். தன்னோட கணவனுக்கு சிவபெருமானால ஏதாச்சும் தீங்கு ஏற்படும்னு விருந்தா கடுமையான தவம் இருந்திருக்கா. பத்தினியான விருந்தாவோட தவம் ஜலந்தருக்கு கூடுதல் பலத்தை கொடுத்திருக்கு. சிவபெருமானாலையும் ஜலந்தரை தோற்கடிக்க முடியாத நிலைமை வந்திருக்கு. அப்போ தேவர்கள் விஷ்ணு பகவான் கிட்ட கேட்டுக்கிட்டதால தன்னோட பக்தியோட தவத்தை கலைக்க விஷ்ணு பகவான் ஜலந்தர் மாதிரி உருவம் எடுத்து விருந்தாவோட குடிலுக்கு போயிருக்காரு. விருந்தா தன்னோட கணவன் போர் முடிஞ்சு திரும்ப வந்துட்டாருன்னு நினைச்சு விஷ்ணுவோட நெருக்கமா இருந்திருக்காங்க. அப்புறம் தான் தெரியுது வந்திருக்கிறது தன்னோட கணவன் இல்ல விஷ்ணு பகவான்னு. தனக்கு பிடிச்ச கடவுளை தன்னை ஏமாத்திட்டார்னு சோகத்துல இருந்திருக்கா. விருந்தாவோட பத்தினி தன்மை போனதும் விருந்தாவால கிடைச்ச சக்தியும் ஜலந்தருக்கு குறைய ஆரம்பிச்சிடுது. சிவபெருமான் ஜலந்தரை வதம் செஞ்சுட்டாரு. தன் கணவனோட இறப்புக்கு நான் தான் காரணம்னு நினைச்சு விருந்தா கவலையோட அழுதுட்டு இருந்திருக்காங்க. தன்னோட பக்தைக்கு நானே தீங்கு விளைவிச்சிட்டேன்னு அவளை சமாதானம் செஞ்சு அனைத்து தெய்வங்களின் சக்தியோட துளசி தேவியா மாற்றி பூமியில துளசி செடியா காட்சி கொடுக்க சொல்லியிருக்காரு. கணவன் இருந்த துக்கத்துல இருந்த துளசி விஷ்ணு பகவான கல்லா போக சாபம் கொடுத்திருக்காங்க. அதோட துளசி தன் சக்தியை பயன்படுத்தி தன் கணவனை கொன்ன சிவனையே மறைய வச்சுட்டாங்களாம். அதனாலதான் சிவ வழிபாட்டுக்கு துளசி இலைகளை பயன்படுத்துறது இல்ல. தான் செஞ்ச தப்புக்கு விஷ்ணு பகவானும் அவளோட சாபத்தை ஏத்துக்கிட்டாரு. அதனாலதான் விஷ்ணு பகவான் சாலிகிராம கல்லா மாறினதாகவும் சிலர் நெல்லி மரமா மாற சொன்னதாகவும் சொல்றாங்க. பிறகு துளசியை தொட்டதால விஷ்ணு பகவான் துளசியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அதனாலதான் சாலி கிராமத்துக்கும் துளசிக்கும் திருமணம்னு இன்னொரு சைடு நெல்லி மரத்துக்கும் துளசி செடிக்கும் திருமணமும் செஞ்சு வைக்கிறாங்க. துளசி வானத்துக்கும் பூமிக்கும் நடுவே இருக்க ஒரு வாசல் புள்ளியா கருதப்படுது. துளசியோட வாசம் மூன்று உலகத்தையும் சுத்தப்படுத்தும். கலியுகம் முடிகிற வரைக்கும் மனிதர்களோட எண்ணங்களையும் மனதையும் சுத்தப்படுத்துறதுக்காகத்தான் விஷ்ணு பகவான் லக்ஷ்மிய துளசி தேவியாகவும் கங்கை சரஸ்வதிய நதியா மாற்றியிருக்காரு. இவங்களை வழிபடுறதால மனிதர்களோட பாவங்கள் எல்லாம் குறையுங்கிறது ஒரு ஐதீகம். வைஷ்ணவ புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலில் கஷ்டப்பட்டு அமுதத்தை பெற்ற பின்னர் தேவர்கள் வெற்றி அடைஞ்ச போது விஷ்ணுவிற்கு ஏற்பட்ட சந்தோஷத்தால உண்டான ஆனந்த கண்ணீர் துளியானது துளசி செடியா உருவானதுன்னு சொல்றாங்க. துளசி செடியோட தண்டுகளை பயன்படுத்தி ஜபமாலை தயாரிக்கப்படுது. ஹிந்து மதத்துல மாலை போட்டு விரதம் இருக்கிறதும் பிரார்த்தனை செய்யும் போதும் மந்திரம் உச்சரிக்கும் போதும் இந்த ஜபமாலைய பயன்படுத்துறாங்க. ஆன்மீகத்துல மட்டும் இல்ல, அறிவியல்லையும் துளசி செடி மகத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இது சளி இருமலுக்கு சிறந்த நிவாரணியா இருக்கு. அதனாலேயே எல்லாரோட வீட்லயும் இந்த துளசி செடியை வளர்க்குறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? புதுசா ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்க வீட்டுல துளசி செடி வச்சு வழிபாடு செய்றீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவில் பதிமூன்று வகையான சாபங்கள் என்னென்ன, அந்த சாபத்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும், பல ஜென்மத்து பாவங்கள் தீர சித்தர்கள் சொன்ன ஒரு அபூர்வ சிறந்த பரிகாரம் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சாபத்திலிருந்து விமோக்ஷனம் பெறட்டும். அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.